ஹாய் ஐ, இப்போ ஒரு சின்னதாக ஒரு ப்ராங்க் பண்ண போகிறோம். ஐஸ் தான் வெளியில் இருக்கா, பையனோட விளையாண்டுக்கிட்டு இருக்கிறா. ஒன்றும் இல்லை, ஒரு ஃபைவ் தௌசண்ட் அமௌண்ட் இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி கொடுத்தேன். அது கேட்டால் இல்லைன்னு சொல்கிறா. தொலைவி பார்த்தேன் காணோம், இல்லைன்னு சொல்லியிருக்கிறா. மறுபடியும் அதை வச்சு தான் இப்போ ப்ராங்க் பண்ணலான்னு இருக்கோம். கொஞ்சம் அமைதியாக இருங்க, பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. தம்பி, அம்மா எங்க சாமி?
ஏன்?
இங்க வா, உள்ள வா.
எதுக்கு?
வாங்குற ஏன் வான்னு சொன்னாதான், ஏன்னு சொன்னாதான் வருவியா?
அட சொல்லு என்ன?
சரி, இப்போ ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி காசு கொடுத்தனே, ஒரு ஐயாயிரம் ரூபாய் எங்கே கொடுத்தனே? இங்கே வாங்கி புதையில புதையல் இல்லை, இங்கே வச்சிருந்தியல்ல.
நான் தான் அப்பளையாவே சொல்லிட்டேன். வீடு ஃபுல்லா தேடியாச்சு, அப்பளையாவே காசு இல்லைன்னு உனக்கே தெரியும், தேடியாச்சு. அப்ப மறுபடியும் மறுபடியும் சும்மா சும்மா அதையே அப்படியே குழி பறிக்கிறாப்புல பறிச்சுட்டு இருக்க.
ஆமாம், காசு எவன் காசு?
எருமை நான் வாங்கல எருமை.
வாங்காம என்ன நான் சொல்கிறேன், எனக்கு வேண்டுதல் அடி.
எனக்கு மட்டும் உன்னோட காசு வாங்கிட்டு ஏமாத்து தேவையில்லாம டென்ஷன் பண்ணாத சொல்லிட்டேன். என்கிட்ட காசு இல்லை.
உண்மையை சொல்லு, தொலை நான் தொலை அவளுக்கா?
என்ன உண்மையை சொல்ல, ஏமாத்துற பழக்கம்லாம் எங்களுக்கு இல்லை.
பின்ன யாருக்கு இருக்கு? உங்களுக்கு இல்லைன்னா எனக்கு இருக்குதா?
நான் எடுக்கல காசுன்ட்டேன்.
என்ன பழம் பேசிட்டு இருக்கிற சில்லற பழம?
என்ன சில்லற பழமை பேசுறாங்க? காசை காணான்னு கேட்கறதா சில்லற பழமை.
பின்ன என்ன எங்களுக்கு இல்லைன்னா அது என்ன அர்த்தம்?
காசை காமா ஆமா, இங்க இருந்துட்டு காசை காணான்னு சொன்னா ஆமா எனக்கு அதான் வேலை.
சரி, உங்க அப்பா இது கொடுத்தியா சொல்லு.
உங்கள்ட்ட இருந்து காசெல்லாம் எடுத்து எடுத்து ஆமா எனக்கு ஆமா எனக்கு அதான் வேலை.
உங்க அப்பா கொடுத்தேன்னா கொடுத்தேன்னு சொல்லு, நான் எதுவும் சொல்லல.
எங்க உங்கள்கிட்ட காசு இருக்கிறதெல்லாம் வாங்கி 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 எடுத்து எடுத்து கொண்டாந்து எங்க அப்பனை கொடுக்கறது எனக்கு வேற வேலை வேற வேலை இல்லைல்ல.
ஆ பொய் சொல்லாதடி, கொடுத்தேன்னா கொடுத்தேன்னு சொல்லு, நான் எதுவும் சொல்லல.
ஏய் நான் கொடுக்கல, கொடுத்தா ஆமா கொடுத்தேங்கிறேன். உங்க காசை வாங்கியாலும்
மாமச்சலம் வீட்டுல இருந்து எனக்கு சத்தம் போட வைக்காத, டென்ஷன் ஆகுது. ஓரளவுக்கு தான் கேட்டுட்டு இருப்ப.
நீ என்ன டென்ஷன் படுத்தாத, நீ என்ன டென்ஷன் படுத்தாத. வெளியே எங்க அம்மா இருக்குது, கேட்டுச்சுன்னா அவ்வளவுதான், கம்முனு இரு.
உங்க அம்மா இருந்துன்னா நான் என்ன பண்ண முடியும்? காசு என் காசு? அவ வலிக்க வலிக்க முதுகு வலிக்க வலிக்க ஓட்டிட்டு இருந்த வண்டி.
அதுக்கு ஏன் அப்ப எங்க அப்பனெல்லாம் சம்பாதிக்கல, நீ தான் வலிக்கு வலிக்கு ஓட்டிட்டு இருக்கிறியா?
ஆ உங்க சம்பாரிச்சேன்னா அப்புறம் என் காசா போச்சு, உங்க அப்பன் காசா போச்சு, என் காசு தான் போயிருக்குது.
இப்ப எங்க அப்பனை கொடுத்தா நீ பாத்தியா? நான் தான் மதியா மத்தியானமே காசு கேட்டியான்னு கேட்டேன், இல்லைன்னு சொல்லிட்டேன்.
பின்ன யாருக்கு கொடுத்த?
அப்புறம் மறுபடியும் வந்து இப்ப கூப்பிட்டு கேட்டா அது என்ன அர்த்தம்? வேணும்னே கேக்குறியா?
ஒரு அளவுக்கு தான்.
நீ எங்க வச்சியோ அங்க இருக்கும் தேடு.
ஆனந்தனா கண்ணை பழுத்து போயிரும் பார்த்துக்கோ. சொல்ற நடிகர் ஏ ஓடி கரும வந்து தொலையுது.
உங்கள்ட்ட அடி வாங்கணும்ட்டு அவசியம் ஆயிரே எனக்கு. என்ன உனக்கு பிரச்சனை?
எப்ப பார்த்தாலும் இது பண்ணிக்கிட்டே இருக்கிற காசை காணா காசை காணானா
காசை காணோம்னா போ, அதுக்கு நான் என்ன பண்ணிட்டோம்?
எங்கடி போக சொல்ற? காசையும் கொடுத்துட்டு நான் எங்கடி போட்ட?
ஏய் நான் எடுக்கல எருமை, எதுக்கு எருமை தேவையில்லாம சொல்லிக்கிட்டு இருக்க? போ, நான் எடுக்கல.
ஐசா அடி வாங்கிக்குவ, ஓரளவுக்கு தான் பொறுமையா இருப்ப. காசு எங்க இல்லை கொடுத்தனா கொடுத்தேன்னு யாராவது செலவு பண்ணிட்டியா?
நீ அடிக்கிற அடிக்கு கொண்டு கையை ஒன்று பூ பறிச்சு என்ன செலவு பண்றாங்க?
அதுதான் எனக்கு தெரியல.
என்ன செலவு பண்றாங்க?
தெரிஞ்சா நான் எதுக்கு சனி நான் உங்கள்கிட்ட கேட்குற கருமம்?
நான் காசு எடுக்கல, நான் எடுக்கல, எடுக்கல.
ஏய் என்ன கருமம் கேட்டுட்டு இருக்கிற இம்சமேரி பண்ணி.
வாயில பேசிட்டு இருக்கிற.
ஐயோ சொல்லி தொலை.
நான் எடுக்கலன்ட்டேன். அப்புறம் தேவையில்லாம என்ன அடிக்காத, டென்ஷன் படுத்தா பக்கத்துல கேட்டா சிரிப்பாங்க.
அடி வாங்கிக்கிற சுற்றி சொந்தக்காரனா இருக்கிறைய, என்னை கத்த வைக்காத, அவ்வளோதான் சொல்லுவேன்.
தயவு செஞ்சு கத்தாத. அதுக்கு நான் என்ன பண்ணி எதுக்கு மேல கை வைக்கிறேன்? எனக்கு கை வைக்க தெரியாதா?
வேண்டாம், பொறுமையா இருக்கிறா, கண்ணை பழுத்து போயிரு.
தலை வலிக்குது, தயவு செஞ்சு.
தலை வலிக்குன்னா போய் தொலை சனியனை. எப்போ பார்த்தாலும் கை வலிக்குது, நெஞ்சு வலிக்குது, தலை வலிக்குன்னு. உனக்கு இலவெடுத்தே என்னால் முடியல எப்பா.
ஏன் ஏன் நீ வெடி வெடி லொக்கு லொக்குன்னு இரும்புற, நெஞ்சு வலிக்குதுன்னு அன்னைக்கெல்லாம் அப்போலாம் தெரியலையா?
ஆ ஆ ஆமாம், நான் ஆஸ்பத்திரி போய் எனக்கு வலிக்குது ஆஸ்பத்திரி போகணும், ஆ மாத்திரை வாங்கி இறங்கணுன்னு இருக்கிறாங்க.
எத்தனை நாள் என்ன ஹாஸ்பிட்டல் நீ கூட்டிட்டு போன? எத்தனை நாள் நீ ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போன?
ஆ டென்ஷன் பண்ணாதேசா,
எத்தனை நாள் கூட்டிட்டு போன? நீ ஒன்றும் டென்ஷன் படுத்தாத, உங்கள்கிட்டலாம் பேசல, போய்க்கிற, நீ உன் வேலையை பாரு.
போயிருக்கம்மனு. ஆ எப்போ பார்த்தாலும் நோக்காடுதான் எனக்கு வ வலிக்குது.
அப்படி ஒன்றும் உன்னை வந்து வாழணும்னு அவசியம்
என்னைக்கா நல்லா இருக்கேன்னு ஏதாவது சொல்லிக்கிறியா எனக்கு? அவ்வளோதான். காற்று நேற்று போலதான் அப்படித்தான் லைவ் பேசிக்கிட்டு இருக்கிறான். காற்று கால் ஆரம்பிச்சிருச்சு, அவ்வளோதான், வீசிங் ஆரம்பிச்சிருச்சு, மாத்திரை வாங்கிட்டு வந்துரு. எத்தனை தான் வாங்கி தொலைக்கிறேன்னு தெரியல கரும. ஒன்றே குட்டுக்காடு ஓடுற வரைக்கும் இப்படியே தான் இருக்கணும் மாட்டிருக்குது. செலவனே சாக முடியலடா சாமி. தலை வலிக்குதுங்கிறா.
அவ்வளோ.
என்ன வைக்கணும் தலைக்கு ரெகுலராக என்ன வைக்கணும்? ஒரு க வீட்டில் சும்மா தானே படுத்து தொலைக்கிற.
அம்மா சும்மா தான் படுத்திருக்க, வந்திருந்தேன்னா நீயும் படுத்திருக்கலாம்.
ம் ஆ வெயிலே என்ன மாதிரி வண்டி ஓட்டிட்டு தெரியல.
சும்மா தான் படுத்திருக்கேன்.
வீட்டில் சும்மா படுத்துன்னு சோத்தாக்கி தின்னுட்டு படுத்துருக்கிறதுக்கெல்லாம் வலிக்குதா?
இப்போ காசை காணான்னு ஆரம்பிச்சு நீ எங்க எங்க பழமே கொண்டு போற. ஹாஸ்பிட்டல்ல கல் கல்யாணம் பண்ணா நீ தான் கொண்டு போகணும்.
ஆமாம்,
ஏன் நாளைக்கு சரி இப்போ இருந்தது இரு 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 சரி இப்போ எனக்கு திடீர்னு ஏதோ ஒன்று வந்துருச்சு.
நான் கூட்டிகிட்டு போ ஒன்று ரெண்டுன்னா கொண்டு போகலாம். எப்போ பார்த்தாலும் நோக்காடுன்னா எல்லா நாளும் தான் கூட்டியா.
எத்தனை நாள் நீ கூட்டிட்டு போன?
என்னைக்கு நான் கூட்டியாம போயிட்டேன்?
எத்தனை நாள் கூட்டிட்டு போன? எத்தனை நாள்?
ஏன் மொக்க முட்லேயே கூட்டியா நாங்கள்?
ஆமா ஆமா ஆமா.
என்ன ஓமா அரை தானே பல்லு கலந்து போயிரு கருமா அளப்பாரு.
ஏன் அப்படியே கல்யாணம் பண்ண? அப்படியே கல்யாணம் பண்ண? எது கல்யாணம் பண்ணிட்ட?
எப்போ கூட்டியா நம்மள எங்கள் அப்ப
தெரிஞ்சுதானே கல்யாணம் பண்ணிட்ட? தெரிஞ்சுதானே கல்யாணம் பண்ணிக்கிட்ட?
என்னடி தெரிஞ்சு கல்யாணம் பண்ணிட்டாங்க? இப்படி நோ நோயாளி சீக்கு இருக்கிறவளான்னு நான் கண்டனா?
சில கல்யாணம் பண்ண கல்யாணம் பண்ண
எல்லாமே வலிக்குது உடம்புல. எ கண்ணு இப்போ வேற புதுசாக ஒரு நோக்காடு வேற. கண்ணு தெரியல, பக்கத்தில் வந்துருக்கு இப்படி பார்த்துக்கிட்டு பக்கத்தில் இருக்கிறதே எனக்கு தெரியல, அது என்னன்னு சொல்லு.
இப்ப நீ காசு தானே காணான்னு கேட்ட?
ஆ
நீங்க தான் கண்ணுக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போக சொன்னா இல்ல இல்ல
கூட்டிகிட்டு போனேன் அன்னைக்கு, அதுக்கு தான் நோக்காடு. அப்புறம் காது காதுல கொப்பளை வந்துருதான் தலைக்கு.
அது என் காசுல மனுஷன்னா என் காது கொப்பளம் எத்தனை நாள் காதுக்கு எத்தனை நாள் கூட்டிட்டு போன?
ஏன் ஈரோடு கூட்டிட்டு போகல அவனையா?
காதுக்கு எப்ப கூட்டிக்கிட்டு போன?
காய டாக்டர் கூட்டிட்டு போகல இஎன்டி கிட்ட.
காதுக்கு எப்ப காதுக்கு எப்ப நீ கூட்டிட்டு போன? கதை விடு.
நான் தேதி போட்டு நோட் பண்ணி வச்சிருக்கிறேன்.
ஆஹ் அது கண்ணுக்கு, அது கண்ணுக்கு, அது கண்ணுக்கு தெரியலன்னா வாயை மூடிக்கிட்டு காதை கூட்டிட்டு போனாங்கம்மா நீ.
ஆ இந்த அன்னைக்கு இந்த நோக்காடு கூட்டிட்டு போனேன் அப்படின்னு பேசுறா. பாஞ்சாத்திரம்
ம் சரியா?
பல்ல கழட்டி போடுவேன். ஒரு அளவுக்கு தான் பண்றது பாரு.
ஏ சி, நீ கழுத்து வரைக்கும் தான் பார்த்துட்டு இருக்காங்க. கவனிப்பு, எனக்கு வேலை இருக்கு, தயவு செஞ்சு கத்தாத.
இம்சமயிர் பண்ணாத சொல்லு.
ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனானா?
அத்தனை காசு இவளுக்கே தான் இலவு சம்பாதிக்க, இவளுக்கு நோக்காடு வாங்குறதுக்கே சரியா போயிரு. இதுல எங்க சேர்த்து வச்சு கிழிக்கிறது.
நான் நான் சம்பாதிக்கிறேன், என் காசுல நான் செலவு பண்றேன்.
ஆ இல்லை ஆமா, லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறா.
என்கிட்ட காசு எத்தனை மாசம் வாங்குவல்ல, நாளைக்கு வருவல்ல, நாளைக்கு வாங்குவியல்ல.
ஆ தான். ம். ஆமா ஆமா, வாங்கிட்டு தான் மறு வேலை ஓட்டேன்.
சரி பாக்கறேன், வாங்குறியா இல்லையா?
அவ அந்த ஆறாயிரம் ரூபாய் நான் கோட்டை அட்டி போடுறேன். நான் சம்பாதிக்கிற காசு எங்க போகுது அப்புறம்?
உங்க காசு வாங்கி நான் தான் தின்னுகிட்டு இருக்கேனா?
பின்ன என்ன வயிறை புடுங்குறியா? பேசுறா பழம் இது.
டென்ஷன்.
ஏய், என்ன அடிச்சுக்கிட்டே தெரியற? எதுக்கு அடிக்கிற? அடிக்கிற எதுக்கு அடிக்கிற?
என்ன எங்க எல்லாம் தெரிஞ்சுதானே கல்யாணம் பண்ணிக்கிட்ட நீ?
என்ன உனக்கு நோக்காடு இவ்வளோ நோக்காடு இருக்குன்னு தெரிஞ்சது?
சரி தெரிஞ்சிருச்சுல்ல இப்போ, தெரிஞ்சிருச்சுல்ல இப்போ நோக்காடு இருக்கிறது.
காரணம் தொலைஞ்சிரு கம்முன்னு, தயவு செஞ்சு தொலைஞ்சிரு.
நான் எதுக்கு தொலையணும்? நான் எதுக்கு தொலையணும்? நீ தொலை, நீ தொலை, நான் தொலையணுட்டு அவசியம் இல்லை.
ஏன் இருக்கணும்? தொலைஞ்சிரு, தயவு செஞ்சு. வாழ்க்கையில் இருக்காது.
தயவு செஞ்சு கத்தாத, எனக்கு அசிங்கமா இருக்குது, உனக்கு அசிங்கமா இல்லை.
என்னடா பண்ணிட்டு பள்ளிக்கூடத்துல பாத்திட்டு உட்காந்துருக்குற.
இப்ப நீ என்ன கேட்ட? நீ இப்ப என்ன கேட்ட? காசு தானே காணான்னு கேட்ட.
காசு எங்க அதை சொல்லு.
அதை தவிர இப்ப நீ எல்லாமே கேட்டுட்டு இருக்க. இத்தனை நாளா மனசு இத்தனை நாளா மனசுக்குள்ள சேர்த்து வச்சது கேட்டுட்டு இருக்கியா?
ஆமா, எல்லாம் தாண்டி வரு. ஆமா, எல்லாம் தான் கேட்பேன், எல்லாம் தான் கேட்பேன்.
சரி கேட்டா அதுக்கு நான் பதில் சொல்லணும்னு அவசியம்.
ஆ, அவசியமே இல்லையா?
இப்ப இப்ப என்ன சொன்ன?
என்ன அவசியமே இல்லை?
ஏன் என்ன அவனை நிறுத்திட்டே இருக்க?
என்ன அவசியமே இல்லை?
என்ன ஃபர்ஸ்ட் மாதிரி ஆரம்பிக்கிறியா?
எவன் காசுடி?
ஃபர்ஸ்ட் மாதிரி ஆரம்பிக்கிறியா?
ஆமா, அடிச்சு முடிக்க விட்டா தான் அடங்கின்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
ஐயா நீ முடிக்கிட்டுனா ரோட்ல பிச்சை தான் எடுத்துட்டு திரிவாங்க.
ம். பாரு, எ- எடுக்கிறியா இல்லையான்னு மட்டும் பாரு.
என்ன மயிருக்கு நான் எடுக்கிறேன்?
ஆ.
நான் படிச்சிருக்கேன், நான் வேலைக்கு போறேன்டா.
ம். கிழிப்ப படிச்சு கிழிச்சு வந்துச்சா காரு.
ஏன் ரோட்லயா இருந்துட்டு வந்தாங்க? உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் வந்து வீட்டுல வந்து படுத்திருக்கிறேன். நான் இது வரைக்கும் ரோட்ல படுத்திருந்துட்டு வந்தேனா?
ம். பின்ன நோக்காத நம்ம ராஜவாரம் பாரு, வீட்டுல படுத்துட்டு லட்சக்கணக்கில் வச்சிருந்தா இப்போ வந்துதான் இது பண்ணிட்டா.
சோத்துக்கு வழி இல்லாம தான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆமா ஆமா இருந்துச்சு. ஆமா ஆமா நான் போனா எப்ப சம்பாதிப்பேன்டா?
ஆ, பாரு பாரு மகாராணி கிழிப்ப கிழிச்சிட்டு தான் மாதிரி வேலை.
உங்ககிட்ட வாங்கணுன்ற அவசியமே இல்லை. உன் பையனை உன் பையனை பாத்துக்கிறதுனால நான் வீட்டுல இருக்கிறேன்.
ம். பின்ன என் பையனை பார்த்துக்காம என்னடி வேலை மேலினாடி உனக்கு கல்யாணம் பண்ணாங்க?
ஏன் ஏன் நோக்காடு பிடிச்சவனை ஏன் கல்யாணம் பண்ணிக்கிற?
ஆ, வேலை மேலினாடி கல்யாணம் பண்ணிட்டு இருந்தேன்.
நோக்காடு பிடிச்சவனை என்ன மயிருக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்ட?
ஆ? அதான் பண்ணி தொலைஞ்சிட்ட.
ஆ.
தொலைஞ்சிட்டீன்னா பரவாயில்ல, கம்முன்னு என் பையன் மட்டும் நான் பார்த்துட்டு இருந்துக்குவேன்.
நான் கிளம்புன்ட்டேன். ஒண்ணு உன்னை வந்து டீயோ என் வாழ்க்கை விடணும்.
காரணம்.
உன் வீட்டு வாசல்ல வந்தெல்லாம் நான் நிக்கல.
பின்ன என்ன ப- க- இது பண்ணிட்டு இருக்கிற?
நான்லாம் உன் வீட்டு வாசல்ல வந்து நின்னு, ஐயோ சாமி என்னை வீட்டுக்குள்ள விடுங்கன்னுலாம் வந்து நிக்கல.
ஆ. ம். பின்ன என்ன பண்றியா?
டென்ஷன் படுத்தாத, கம்முன்னு போயிரு.
ஓயிரு டென்ஷன் நீ தான் பண்ணிட்டு இருக்கிற.
என்கிட்ட தேவையில்லாம பேசாத, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
சரி சொல்லு, உண்மையை சொல்லு.
நான் எடுக்கல, நான் எடு எடுக்கு கொடுக்கல.
காசு என்ன உங்க அப்பனுக்கு கொடுத்தியா?
உங்ககிட்ட வாங்கிதான் எங்க அப்பா ஓட்டம் கட்டணும்ட்டு அவசியம் இல்லை. நான் எடுக்கல, அவ்வளவுதான்.
பின்ன வாங்கினதே இல்லை. எங்க அப்பா வாங்கினது இல்லை. ராஜா வரம்பரையான.
ஏன் நீ எங்க அப்பா கிட்ட வாங்கினதே இல்லையா?
ஆமா ஆமா, லட்சக்கணக்கில் நான் வாங்கி வாங்கி அங்க க- இந்த கோயம்புத்தூர்ல பத்து ஏக்கரா, கரூர்ல பத்து ஏக்கரான்னு வாங்கி போட்டிருக்கிறேன்.
நீ வாங்கினதே இல்லையா? ஆ ஆ ஆமா, எங்க அப்பனும் உங்ககிட்ட வாங்கித்தான் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறது.
மொஹரைய பாரு மொஹரைய.
உன் முகரைய போய் ஃபர்ஸ்ட் கண்ணாடியில பாரு.
கருமாந்திரம் கூட குடிச்சுக்க முடி.
கூட பிடிச்சா கிளம்பு, போய் கிளம்பு எங்கேயாவது.
சொல்லி தொலை.
தேவையில்லாம பண்ணாத.
உங்க அம்மா வந்து சரி அப்பா.
ஏன் அது வந்ததுன்னா உனக்கு என்ன? அது அங்க போகுது, உனக்கு என்ன?
ஆமா, உங்க அம்மா வந்தது என்ன அன்னைக்கு?
அது அது பாட்டுக்கு போகுது, உங்ககிட்டயே வந்துச்சு.
உனக்கு என்ன, எனக்கு தாண்டி வெக்கமா இருக்குது.
அது அது என்னதான் அசிங்கமா நினைக்கும், உன்னையெல்லாம் நினைக்காது.
எனக்கு தான் வெக்கமா நிற்கிறது.
எங்க என்ன உனக்கெல்லாம் வெக்கல்ல. எங்க அம்மா அப்பவே சொல்லிச்சு, இவனால கல்யாணம் பண்ணாதன்னு சொல்லுச்சு. கேட்காம வந்து கல்யாணம் பண்ணேன்.
ஆமா ஆமா, தொலைஞ்சிருந்துக்க. அப்படி இருந்திருந்தேன்னா நானா நிம்மதியா இருந்திருப்பேன்.
ஆமா ஆமா.
கருமம் வந்து சேர்ந்துருக்கிறேன் எனக்கு.
சரிப்பா உடுப்பா, உனக்கு என்ன காசு காணாமா?
நேரம் பாரு.
நான் நாளைக்கு கொடுத்துட்றேன்.
இப்ப எப்படி இருந்தது என்ன கொப்பங்கிட்ட இருந்தது.
அவங்க நான்
ஏ சொல்றி, இப்போ எப்படி வந்து ஐயாயிரம் ரூபா உண்மை வருது?
ஒரு டே சத்தியமா எங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவேன்.
இப்போ தான் உண்மை வருது.
ஆமா சொல்லிட்டேன், இப்படியே சொல்லிட்டு இருந்தீங்கன்னா.
கொப்பனுக்கு எனக்கு என்ன பயமா? கொப்பனுக்கு என்ன கொம்பா முளைச்சிருக்குது?
இந்தா எடுத்துட்டு நீ என் காசு இந்த இன்னைக்கு கொடுத்துட்றேன், மீதி காசு நான் சம்பளம் வரட்டுன்னு கொடுத்துறேன். அப்படி சத்தியமா சொல்ல, சாமி சத்தியமா உங்க காசை வாங்கல. இந்தா வச்சுக்கோ.
இப்போ எப்படி வருது காசு?
இது என் காசு, இது என் காசு.
காசை தூக்கி போடுறியே, உனக்கெல்லாம் அறிவு இருக்குதா?
அறிவு இல்லாட்டி போகுது போ.
ம் ஆ, இவ காசு சம்பாதிச்சா, அவ
இது என் காசு. ஆமா சம்பாரிச்சேன், எங்க அப்பா கொடுத்த காசு தான் சம்பாரிச்சேன்.
சம்பாதிச்சா. ஆ, எங்க அப்பா கொடுத்து போட்டோ அப்படிதான்.
ஆமா, நீ எப்ப நீ என்கிட்ட கொடுத்து வச்சிருந்தியா? எனக்கு நீ என்கிட்ட கொடுத்து வச்சிருக்கிற?
எங்க காசுல ஐயாயிரம் செலவு பண்ண செலவு பண்ணப்போ மிச்சம் வச்சிருந்துருக்கிற ஆயிரத்தி ஐநூறு.
எனக்கா ஒரு நூறுரூவா நூறுரூவா ஏய் ஏய் நூறுரூவா எனக்காவது கொடுத்துருப்பியா என்கிட்ட?
ஆமா, இவர்கிட்ட கொடுக்கல, இவர்கிட்ட கொடுத்ததில்ல.
ஒரு நூறுரூவா அந்த பையனுக்கு வேணும்னா கூட பத்து பத்து ரூபாய் நான் வீட்டுல வாங்கி வாங்கி கேட்கறத வாங்கி கொடுத்துட்டு இருக்கேன்.
அடாடாடாடா, பத்து பத்து ரூபாய் வாங்கிடுன்ற.
ஒரு நாள் இருந்தா நூறுரூவா காசை கேட்டா அப்படியே நூறுரூவாயை கொடுத்தா செலவு பண்ணிடுவோன்னு ஐநூறுரூவா நோட்டா கொண்டாந்து கொடுப்பிய.
ஆ ஆமா ஆமா ஆமா, நீ அப்படி நினைக்கிறனால நீ இப்படியே இருக்கிறிய.
நான் இப்படியே இருந்துட்டு போறேன்.
சரி, திடீர்னு செலவு வந்தா என்னன்றது, ஏதாவது வேணும்ன்றது ஐநூறுரூவாயா இருந்திருக்கும்.
ஆ ஏன் செலவுனா கூகுள் பேல அனுப்பிச்சு வைப்பா.
கூகுள் பேல அனுப்பி கிழிக்கிறாங்க உனக்கு.
ஆ என் காசுல இருந்து எல்லாம் வாங்கிக்கிற.
கையில் கொடுத்ததே நோக்காடு. இப்போ மூவா மூவாயிரத்தி ஆமாம் ஆயிரத்தி ஐநூறுரூவா, இன்னும் மூவாயிரத்தி ஐநூறு எங்கே போச்சுன்னு தெரியல.
இது என் பையனுக்கு எங்க அப்பா ஆயிரம் ரூபாய் கொடுத்தது, அப்புறம் ஐநூறு ரூபாய் என் காசு.
வவுத்தறிச்சல கலப்பா ஓடி போயிரு, கம்முன்னு போயிரு, கம்முன்னு போயிரு.
ம் ம் போறேன் வா. ஒன்னும் நீ எல்லாம் புடிச்சு தொங்கிட்டுலாம் இருக்கல.
எனக்கு ஐயாயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் மிச்சமா. இப்படியே உங்களுக்கு எல்லாம் எடுக்க முடியலடி எப்பா. இனிமேல் காசுன்னு ஏதாவது எடு கேளு, பரிசுல இருந்து பல் என் அவ்வளோதான்.
மேல கை வச்சுன்னு அவ்வளவுதான்.
ஒரு அளவுக்கு தான் பொறுமை.
நான் உன்னை என்ன சும்மா கையை காசு கொடுக்குற காசு கொடுக்குறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க?
கையை வச்சேன்னா கையை ஒடிச்சு போடுவேன், சொடக்குன்னு ஒடிச்சு போடுவேன் பார்த்துக்கோ.
இப்ப எதுக்கு நீ காசு கொடுக்குறேன்னா காசு உங்கள்ட்ட நான் வாங்கினேனா? நான் உங்களோட கை நீட்டி எப்ப வாங்கினேன்?
என்ன சொல்ற?
எப்ப நீ என்கிட்ட காசு கொடுத்தா?
நான் நான் நோட் பண்ணலை சரியா. இந்த அன்னைக்கு இந்த நிமிஷத்தில் ஐசால காசு கொடுத்துருக்குறா, எவ்வளோ கொடுத்துருக்குறோம்னு.
சரி, நான் தான் காசு கொடுத்துட்டேன்ல.
தொலைஞ்சிரு, தயவு செஞ்சு தொலைஞ்சிரு.
நான் என்ன மயிருக்குடா தொலையணும்? நான் என்ன மயிருக்கு தொலையணும்?
ஏன்டா இருக்கிறேன்னு எனக்கு தெரியல.
நான் ஏன் தொலையணும்? உன்னை போய் கல்யாணம் பண்ணல, ஒன்னும் இழுத்தெல்லாம் புடிச்சுக்கிட்டு இருக்கல. போ, போய் லைன்ல நிக்கிற பொண்ணுங்களை போய் ஒரு கல்யாணம் பண்ணிக்கோ.
ஆமாம், கம்முன்னு போயிடலாம். ஆமாம் ஆமாம் ஆமாம், உங்கள்கிட்ட இருக்கிற நேரம் போயிடலாம் போயிடலாம்.
போய் தொலை,
என் பையனுக்கோசரம் பார்த்துட்டு இருக்கிறது.
போய் தொலை. யா உன் பையனை கூட்டிகிட்டே கிளம்புப்பா, கூட்டிகிட்டே கிளம்பு.
ம் ஆமாம், என் பையனை பின்ன உங்கள்கிட்டயே கொடுத்துட்டு போவேன். ஏன் தங்கம் அது.
என்கிட்ட எதுக்கு கொடுத்துட்டு போறீங்க? கூட்டிட்டு கிளம்பு. உன் தங்கத்தை, உன் தங்கத்தை நாங்க சுரண்டி எடுத்துடுறாங்க.
ஆ ம்
கூட்டிட்டு கிளம்பு. காசு காணாமா?
காணான்னா காணான்னு தாண்டி சொல்லுவேன்.
சரி, நான் தான் கொடுத்துட்டேன்ல.
மிச்ச காசு எப்போ தர?
நாளைக்கு காலையில உனக்கு வந்துடும், சரியா?
நாளை காலையில் என்ன உங்கள் அப்பா கிட்ட வாங்கி கொடுக்குறியா?
எங்க அப்பா கிட்ட ஆயிரத்தி ஐநூறு.
கொடுத்த காசு வாங்குறதுக்கு என்ன வலிக்குது? இப்போ கேட்டு வாங்கி கொடு.
வாய் ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கு, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
பின்ன என்ன பண்ணிட்டு இருக்கிற?
வாய் ரொம்ப ஓவரா போய்கிட்டு இருக்கு.
பின்ன என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டேன். காசு எங்க? அதை மட்டும்.
நாளைக்கு என் சம்பள காசு வரும், நாளைக்கு நான் உனக்கு வாங்கி கொடுத்துட்றேன்.
ஓ, மகாராணிக்கு நாளைக்கு லட்ச ரூபா உழுவுது அக்கௌண்ட்ல.
லட்ச ரூபா இல்லைனாலும் என் செலவுக்கு நான்
ஏ போய் தலை வந்து சேர்ந்துருக்கு சாமி.
உடனே நாடகம் போட்டாளப்பா. நாடகம் அடே எங்க அப்பா சிவாஜி தோத்து போயிடணும்.
தயவு செஞ்சு கிளம்பு.
போயிரு, அழுவாத.
கம்முன்னு போயிரு அம்மா சொல்லிட்டேன். நான் காசு எடுத்தா நீ பாத்தியா?
பார்த்தனால தாண்டி சொல்கிறேன். கொடுக்குற பா பார்த்தியா? கொடுக்குற பார்க்கல, கொடுத்த கொடுத்து இங்கே புதையல்ல கொண்டு வந்து வச்சிடலாம்.
நான் வாங்கலன்னு சொல்லிட்டேன். உன் காசு நான் வாங்கலன்னு சொல்லிட்டேன்.
ம் ஆக்டோடா உடனே கண்ணீர் தண்ணி. அப்பா சாமி எப்படி இப்படி வருதுன்னே தெரியலடா என் சாமி.
உங்கள்கிட்ட காசு வாங்கி தான் நாங்கள் கோட்டை
வந்து சேர்ந்துருக்கு பாஞ்சாத்திரம். சே சரி, அழுவாதடி, சும்மா சொன்னேன்டி.
கம்முன்னு போயிரு.
ஏய் அங்கே வேற கேமரா இருக்குது பாரு.
போயிரு கம்முன்னு எங்கேயாச்சும்.
சும்மா சொன்னேன்டி பைத்தியக்காரி.
பேசணும்னு ஒரு அந்த சொல்லிட்டேன்.
ஏய் இங்க பாரு, தெரியுதா? கேமரா ஓடிக்கிட்டு இருக்கு. அட கிறுக்கு கிறுக்கு. இந்தா. சோ எப்படி நம்பிட்டியா?